ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேஸ்ட்டான தக்காளி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன், ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். மசாலா பொருட்கள் சேர்த்துருக்கேன். அதில் வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நாலு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கலாம். இப்போ புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து அதிலே மிக்ஸ் பண்ணி வதக்கலாம். தக்காளி சாதத்துக்கு வந்து தக்காளி தான் அதிகமாக வேணும். அதனால் நான் ஒரு பழுத்த தக்காளி அஞ்சு எடுத்திருக்கேன். லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். அந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கலாம். இது மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சேர்க்கும் போது லைட்டாக உப்பு சேர்த்திங்க அப்படின்னா அடி பிடிக்காது. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, வேறு எந்த பொடியும் நான் சேர்க்கல, இது மட்டும்தான். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டயத்தில் நான் ஒரு கப்பு அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சுருவோம். பாருங்கள், நுர கட்டி வந்துருச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்ததும் கொஞ்சம் கிண்டி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொதி வந்தோடனேவும் இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து க்ளோஸ் பண்ணிட்டு விசில் விட்டு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூணு விசில் வந்ததை நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு தக்காளி சாதம். ஈஸியாக செஞ்சிடலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா உதிரியாக வந்திருக்கு. இது ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதுக்கு சிக்கன் கிரேவி தான் சைடிஷாக வச்சுருக்கேன்.